மாமலம் தஞ்சம் சுடி கொடுத்த சுடுகுடி கோதின ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதுவை நந்தநந்தன சுந்தரிய வாதாய நித்தியமங்கலம். ஜெயஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டுக்கு இறைவா போற்றி sri ram vastushastram sri aandal vastu co founder மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வள கலை நிபுணர். சார், இன்றைக்கி என்ன சார் சொல்ல போகிறீங்க? அற்புதமான விஷயம் சொல்ல போகிறேன். மாசாணியம்மன் கோவிலுக்கு பெரியபாளையம், அதாவது பவானியம்மன் கோவிலுக்கு அற்புதமாக அன்னதானம் நேற்று சிறப்பாக நடந்துச்சு. அதே மாதிரி என்றைக்கும் மாசாணியம்மன் கோயிலில் போட போகிறாங்கன்னு தெரியல. நிச்சயமாக போடுவாங்க. அங்கே மாசாணியம்மன் கோயிலையும் மதுரை மீனாட்சிலையும் போடுவாங்க. ஸ்ரீரங்கத்தில் போடுற மாதிரி மதுரை மீனாட்சி மாசாணியம்மன் கோயிலில் நிச்சயமாக நடக்கும். இப்போ பெரியபாளையம் பவானியம்மன் கோயிலில் சூப்பராக அன்னதானம் சிறப்பாக நடந்துருச்சு. இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயந்தான் வாழ்க்கையில். இப்போ ஸ்ரீராம் வாசத்தில் உங்களுக்கு vastu பற்றி பேச போகிறேன். vastu வந்து பெரிய லெவலில் ப்ளே பண்ணும், நிச்சயமாக 100% ப்ளே பண்ணும். வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் வேணும்னா vastu தான். அதாவது முதல்ல வந்து நான் சொல்லக்கூடிய பதிவில் நீர், நிலம், நெருப்பு, ஆகாயம், காற்று. இப்போ இந்த நீர் இருக்குது, நெருப்பு இருக்குது, ஆகாயம் இருக்குது, காற்று இருக்குது அப்படின்னா நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும். நீர், நிலம், நெருப்பு, ஆகாயம், காற்று, இது அஞ்சுமே பஞ்சபூதங்கள் சம்பந்தப்பட்ட விஷயம். இந்த முன்னோர்கள் வந்து பஞ்சபூதத்தை எப்படி சிறப்பாக அமைச்சாங்க அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி பார்க்கணும். லைவ் பார்க்குறவங்க லைவ் நல்லா இருக்காங்க எனக்கு பார்க்க சொல்லுங்கள். ஏன்னா நான் ரூமில் உட்காந்து போடுறேன். அது எப்படி டவர் கிடைக்குதா, சவுண்டு கிடைக்குதான்னு தெரியல. நான் சொல்லக்கூடிய பதிவில் இது வந்து ஹிந்துக்கு மட்டும்தான் பொருந்துமா, முஸ்லீமுக்கு பொருந்தாதா, இல்லை கிறிஸ்டினுக்கு பொருந்தாதா அப்படின்னா எல்லாருக்குமே பொதுவான விஷயந்தான் vastu. இப்போ vastu வந்து வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கக்கூடியது, வெற்றியை தரக்கூடியது. மனிதனாக பிறந்த எல்லாருமே நம்ம வந்து அதாவது உணவு, உடை, இருப்பிடம். இந்த உணவு, உடை, இருப்பிடம் தான் நம்ம வாழ்க்கையில் மனிதனை மிகப்பெரிய லெவலில் ஜெயிக்க வைக்கும். நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கோம் அப்படின்னா, பெரிய லெவலில் எல்லாமே நம்ம வீடை கட்டிடணும், பெரிய படத்தை பார்த்துக்கிட்டு நாடகங்களை பார்த்துட்டு பிரம்மாண்டத்தை காட்டணும், எனக்கு வந்து கோர்ட்டியாட்டம் அமைக்கணும், அப்புறம் வந்து எனக்கு வந்து படிக்கட்டு வந்து அவன் அப்படியே மாடியில் படத்தில் போகிற மாதிரி அப்படி அமைக்கணும் அப்படிங்கிற கனவெல்லாம் எல்லாருக்கும் இருக்குது. எல்லாருக்கும் இருக்குது கனவு. இழப்புடன் கூடிய வெற்றி, அவ்வளோதான். இப்போ பெரிய பிரம்மாண்டத்தை வீடை கட்டி காட்டணும்னு நினச்சிங்கன்னா இழப்போடு தான் இருப்பீங்க. நான் சொல்லக்கூடிய விஷய பதிவில் இன்னைக்கு சதுரம் செவ்வகம் தான் பெரிய லெவலில் ப்ளே பண்ணும். நிச்சயமாக சதுரம் செவ்வகம் வந்து உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை உருவாக்கும். என்ன மாற்றத்தை உருவாக்குனா, அதாவது மிகப்பெரிய மாற்றம், மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும் சதுரம் செவ்வகம். ஏன் சார் சதுரம் செவ்வகம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஒரு கோவில் எடுத்துங்க, 2000 வருஷத்துக்கு முன்னாடி கட்டின கோயிலாக இருக்கட்டும், 3000 வருஷத்துக்கு முன்னாடி கட்டின கோயிலுக்கு கோயில் வந்து பாருங்கள் செவ்வகமாக இருக்கும், இல்லைன்னா சதுரமாக இருக்கும். நல்லா கவனித்து பாருங்கள். ஒரு பேப்பரை இப்போ கடையில் போடுறாங்க அப்படின்னா அந்த பேப்பர் எடுத்து பாருங்கள். ஒரு டேபிள் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. உண்மையிலே சொல்கிறேன், எங்கேயுமே ஒரு நோட் புக் பாருங்கள், அப்போ எப்படி இருக்குது? சதுரம் தான். இந்த சதுரம் செவ்வகங்கிற விஷயம் பெரியது. அதாவது இந்த கோணக்கா மானக்கா இல்லாமல் எப்பயுமே ஒரு மனை வாங்கும்பொழுது சதுரம் செவ்வகம் வாங்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் சொல்கிற பதிவு அற்புதமான பதிவு சார். கோணக்கா மானக்கா கட்டினா என்ன சார்? இப்போ வடகிழக்கு வளர்ந்துருச்சு அப்படின்னா நம்ம தலையோட பகுதி வளர்ந்த மாதிரி, அப்போ தலையோட பாதிப்பில் இருப்போம். இப்போ தென்கிழக்கு வளர்ந்துருச்சு சார், அதுக்கு ஏதாவது சொல்லுங்கள் சார் அப்படின்னா நிச்சயமாக அதில் ஏதாவது ஒரு பாதிப்போடு நம்ம வாழ்வோம் வாழ்க்கையில். அப்போ இதுதான் உண்மை, நிச்சயமான என்ன நிதர்சனமான உண்மை எதுன்னா இதுதான். அப்போ நம்ம ஏன் இந்த மாதிரி வாழ்க்கை வாழணும்? அப்போ நம்ம வாழ்க்கை வாழ்கிற வாழ்க்கையில் எப்படி வாழணும்? அற்புதமாக வாழணும். வாழ்க்கையில் எப்படி வாழணும்? அற்புதமாக வாழணும். அப்போ அட்டகாசமாக இருக்கு லைவ், சூப்பராக கேட்குதுன்னு நினைக்கிறேன். அப்போ இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒவ்வொரு இடத்தையும் இப்போ வடகிழக்கு வளர்ந்துருச்சு அப்படின்னா அது ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். தலை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பாதிப்பை ஏற்படுத்தும். சார் தென்கிழக்கு ஏதாவது வளர்ந்துருச்சு சார் அப்படின்னா, வடகிழக்குங்கிறது ஆணை பாதிக்கக்கூடிய விஷயம், தென்கிழக்குங்கிறது பெண்ணை பாதிக்கக்கூடிய விஷயம். அப்புறம் தென்மேற்குனா ரெண்டு பேருமே சொல்லுவோம், கணவன் மனைவி ரெண்டு பேருமே என்ன பண்ணுங்கிற விஷயம்தான். அப்போ இது அதை விட காலி பண்ணும். ஒரு கணவன் மனைவி, அதாவது முதல்ல என்னென்னா உணவு சரியாக இருக்கணும். அப்புறம் என்ன தெரியுமா, உடல் உறவு ரெண்டுமே ரெண்டு கண்கள் மாதிரி. ஒரு மனிதனோட இறைவனோட படைப்பில் உடலுறவு வந்து ரொம்ப அற்புதமான விஷயம். அதை நம்ம எப்படி பார்க்கணும்? நல்ல விதத்தில் பார்த்தா நல்ல விஷயம், தவறான விஷயத்தில் பார்த்தா தவறு. நம்ம பார்க்குற பார்வையில் தான் இருக்குது எல்லாமே. அப்போ இறைவனுடைய படைப்பில் மனதை வந்து சரி பண்ணணும்னா நம்ம அந்த உடலுறவுன்னு சொல்லக்கூடிய விஷயம் சரியாக இருந்தால் தான். அப்போ ஒரு மனிதனுக்கு தென்மேற்குங்கிறது நிலம் ஆளக்கூடிய பகுதி. அப்போ கணவன் மனைவி உறவோட வாழக்கூடிய பகுதி தென்மேற்கு. அப்போ அந்த தென்மேற்கு படுக்கை அறையை மட்டும்தான் இருக்கணும். எப்பயுமே படுக்கை அறையை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய, இப்போ நான் இன்னைக்கு ஹோட்டலில் வந்திருக்கேன், பெட்டு பார்த்தீங்கன்னா ஒயிட்டு, பியூர் ஒயிட்டு. அப்போ பெட்டு கவரு ஒயிட்டு, எல்லாமே ஒயிட்டு. ஏன் ஒயிட்டு போடுறாங்க? வெண்மையின் ரகசியமே வேறு. அப்போ நம்ம எப்படி இருக்கணும்? நம்ம டார்க்கு கலரை போடுறது, போர்வை டார்க்கு, இது டார்க்கு. அப்போ பெட்ரூமுக்குள்ளே என்ன வைக்கக்கூடாது? நிச்சயமாக தென்மேற்கு அறைக்குள்ளே பெட்ரூமுக்குள்ளே டிவியை வைக்காதீங்க. பெட்ரூமுக்குள்ளே லைட்டு போடுறீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா ப்ளூ லைட்டு, லைட் ப்ளூ போட்டுங்க. உங்கள் பெட்ரூம் கலர் லைட்டு, அதாவது universe கலர் தான் லைட் ப்ளூ. அப்போ பார்க்கும் பொழுது உங்கள் பார்வை அற்புதமாக இருக்கும், மனதுக்கு இனிமையை தரக்கூடியது, ரம்மியமான விஷயம், அமைதியை தரக்கூடியது. உங்களுடைய படுக்கை அறைங்கிறது தெற்கும் மேற்கும் சந்திக்கக்கூடிய மூலையில தான் அமைக்கணும். அப்போ தெற்கும் மேற்கும் சந்திக்கக்கூடிய மூலையில கரெக்டாக தெற்கு சைடில் தெற்கு சைடில் கிழக்க ஒட்டி ஒரு ஜன்னல் நிச்சயமாக இருக்கணும். மேற்கு சைடில் வடக்க ஒட்டி நிச்சயமாக ஒரு ஜன்னல் வைக்கணும். அப்போ 2 ஜன்னல் வைக்கணும். தெற்குங்கிறது ஆணுக்குரிய பகுதி, மேற்குங்கிறது பெண்ணுக்குரிய பகுதி. அப்போ பெண்ணும் ஆணும் சமம் அப்படிங்கிற இடத்துல உணர்த்துற மாதிரி அந்த ஜன்னல்களும் சரியாக அமைக்கணும், ரூமும் சரியாக அமைக்கணும். இப்போ என்ன பண்ணுவார்னா, தென்மேற்கு ரூமை பெரிய ரூமாக போட்டுக்குவார். அந்த ரூமுக்குள்ளேயே ட்ரெஸ்ஸிங் பண்ணுறா பெரிய ரூமாக போட்டுக்கிட்டு வடகிழக்கு பகுதியை சின்னதாக போட்டிருப்பார். அப்போ அது தவறு. அப்போ தென்மேற்கு பகுதி எப்படி இருக்கணும்? தென்மேற்கு பகுதி குறுகி இருக்கணும். அதாவது வடகிழக்கை விட தென்மேற்கு குறுகி இருக்கணும். அப்போ தென்மேற்கு அறை வந்து சின்னதாக, அதாவது சின்னதானா உங்கள் எப்படி டேஸ்ட்டோ அது பண்ணிக்கலாம். அந்த தென்மேற்கு அறைக்குள்ளே வடமேற்கை கட் பண்ணி டாய்லெட் போடக்கூடாது, அதுதான் பார்க்குறேன். அப்போ நிலத்தை ஆளணும் மனிதன். அப்போ 2 பேர் வேணும். யார்? ஒரு மனைவி வேணும், ஒரு கணவன் வேணும். வாழ்க்கையில் ஜெயிக்கணும். அப்போ போதும் என்கின்ற விஷயத்தை உருவாக்கக்கூடியதே அந்த விஷயம்தான். ஒன்று உணவு, இன்னொன்று உடலுறவு. அந்த உடலுறவு சிறப்பாக இருந்தால் தான் மனித வாழ்க்கையே அற்புதமாக இருக்கும். மனிதனுக்கு நிம்மதி முதல்ல நிறைவு, அனைத்து உறுப்புகளும் செயல்படும். அண்ணா அப்போ அந்த நேரத்தில் நம்ம சொல்லலாம். அப்போ ஒரு மனிதன் அற்புதமாக வாழ்க்கையில் ஜெயிக்கணும் அப்படின்னா ஒவ்வொருடைய அவங்களுடைய மனைவியை முதல்ல ஹாப்பியாக வச்சுருக்கணும். மனைவிமார்களும் அவங்களுடைய கணவனை ஹாப்பியாக வச்சுக்கணும். இதுதான் உண்மை. இப்போ நம்ம வந்து வேலைக்கு போகிற காலத்தில் இன்றைக்கி எல்லாருமே 2 பேரும் சம்பாதிச்சாதான் இன்றைக்கி பொழப்பு ஓட்ட முடிக்கிற காலத்தில் 2 பேரும் சம்பாதிக்க போனாங்க. போனாலும் இரவு வந்து படுக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணால் 2 பேரும் ப்ரஷ் பண்ணிடணும், 2 பேரும் நல்லா குளிச்சிடணும். நல்லா குளிச்சுட்டு நல்லா சூப்பராக, இப்போ புதுமண தம்பதிகளாக இருக்காங்க அப்படின்னா ஆடி முடிஞ்சு ஆவணியில் வராங்கன்னா நல்லா குளிச்சுட்டு நல்லா ப்ரஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் பெட்ரூமுக்கே வரணும். அது பெண்கள்லாம் எப்பொழுதுமே பூ தலையில் மல்லிகைப்பூ வச்சுக்கணும், எப்பயுமே பியூட்டியாக இருக்கணும், அழகாக இருக்கணும். நான் வந்து நீங்கள் என்ன மேக்கப் போட்டுங்க எது வேணாலும் பண்ணிங்க, ஆனால் உங்கள் கணவனை அசத்துற மாதிரி இருக்கணும். அப்போ என்றைக்குமே அசத்துற மாதிரி இருக்கணும். அப்போ அவர் எதுவாக என்னம்மா மல்லிகைப்பூ வச்சுட்டு அலையிற அப்படின்னா எது சொன்னால் சொல்லிட்டு போகிறாரு. பூ நிச்சயமாக நீங்கள் கணவன்மார்கள்லாம் உங்கள் மனைவிக்கு மல்லிகைப்பூ என்ன நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் உங்கள் வீட்டில் பணம் கொட்டணும் அப்படின்னா யார் தெரியுமா முதல் காரணம்? உங்கள் மனைவி தான். அடுத்தது யாருன்னா உங்கள் அம்மா. 2 பேரையும் 2 கண்கள் மாதிரி பார்த்துக்கணும். அப்போ மனைவியை தூக்குறேன்னு சொல்லி அம்மாவை இறக்கக்கூடாது, அம்மாவை தூக்குறேன்னு சொல்லி மனைவியை இறக்கக்கூடாது. 2 பேருமே சரியாக வண்டியை வச்சு ஓட்டிங்கன்னா உங்கள் வண்டி அழகாக பாதையில் போய்கிட்டே இருக்கும். அப்போ மனைவியை வந்து எப்படி இருக்கணும்? சூப்பராக வச்சு நடத்தணும். அப்போ மனைவியை ராத்திரி சரக்கு அடிச்சுட்டு போய் ராத்திரி மனைவியை போட்டு அடிக்கிறது, அப்புறம் வந்து மனைவி வந்து கண்ணாபுரம்னு கணவனை திட்டுறது, மரியாதை இல்லாமல் அதெல்லாம் இருந்தீங்கன்னா எப்படி வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும்? அப்போ தென்மேற்குங்கிற இடத்துல தென்மேற்கு மூலையில் பள்ளம் அமைஞ்சிருச்சு அப்படின்னா உறவே இருக்காது. இப்போ தென்மேற்கில் வாசல் வச்சுட்டாங்க. தென்மேற்கு மேற்கு சைடில் தெற்க ஒட்டி ஒரு வாசல் இருக்குது. ஒரு வீட்டுக்குள்ளே போகுதுன்னா அந்த வீட்டில் எப்படி கணவன் மனைவி வாழ முடியும்? நல்லா நிச்சயமாக வாழவே முடியாது. தென்மேற்குங்கிறது கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட குடும்ப தலைவன் தலைவி சம்பந்தப்பட்ட அறை. அந்த அறை சிறப்பாக இருந்தாதான் அவங்களுடைய வாழ்க்கையை நிம்மதியாக இருக்கும். ஒரு மனிதன் வந்து வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னா முதல்ல தென்மேற்கு அறை அட்டகாசமாக இருக்கணும். உங்கள் பெட்ரூம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கணும். ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலுக்குள்ளே போனீங்கன்னா இந்த ரூம் எப்படி இருக்குங்கிற அந்த மாதிரி எண்ணத்தில் தான் இருக்கணும். அப்போ எப்படி இருக்கணும்? நீட்டாக இருக்கணும். அந்த விரிப்பெல்லாம் தூங்கி எழுஞ்ச உடனே அழகாக விரித்து வச்சு அழகாக மடித்து வச்சிடணும். தூங்கி எழுஞ்சோடனே உங்கள் உள்ளங்கையை பாருங்கள். உங்கள் பக்கத்தில் மனைவி இருந்தால் நிச்சயமாக மனைவியோட முகத்தை பாருங்கள், நெத்தியை பாருங்கள். அழகாக ஜம்முன்னு நெத்தியில் ஒரு முத்தத்தை கொடுத்துட்டு உங்கள் வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ணுங்கள். பெரிய மாற்றம் கிடைக்கும். அப்போ கணவன் மனைவி உறவு அற்புதமான விஷயம். அப்போ தென்மேற்குங்கிற மூலையில் நீங்கள் அழகாக திறப்ப வச்சுட்டிங்கன்னா என்ன பண்ணும்? அது பெரிய தவறை ஏற்படுத்தும். தென்மேற்கு மூலை அதாவது திறப்புங்கிறது ரொம்ப தவறான விஷயம். நிச்சயமாக திறப்புகள் இல்லாமல் நம்ம எப்படி உடல் உறுப்பில் எப்படி போட்டிருக்கோம் பாருங்கள். இப்போ நம்ம முகத்தை திறந்து வச்சுருக்கோம் வடகிழக்கு. அடுத்தது கிச்சனு எதுன்னு பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு ட்ரெஸ் போட்டிருக்கோம். அடுத்தது பாருங்கள், அப்போ அந்தரங்க உறுப்பை நம்ம எப்படி வச்சுருக்கோம் பாருங்கள். அது மாதிரி தான் நம்ம அந்த அமைப்பு வீடு. அப்போ அது வழியாக நான் வாசல் வைக்கிறேங்க. அப்போ தெற்கு பார்த்த மனையிலையோ மேற்கு பார்த்த மனையிலையோ என்ன பண்ணுவாங்கன்னா, வாசல் தலைவாசலை கொண்டு போய் தென்மேற்கு மூலையில் வச்சு உள்ளே போனாங்கன்னா என்ன நடக்கும்? அவ்வளோதான் மேட்ரு. நேற்று ஒரு டிராயிங் காமிச்சேன் பாருங்க, அது வடமேற்கு வடக்கு சைடு வழியாக வாசல் வராங்க. இது நம்ம என்ன பண்ண முடியும்? நம்ம ஒரு நல்ல வழியை காட்டலாம், இந்த இப்படி போங்க அப்படின்னு காட்டலாம். நான் போக மாட்டேங்க, எனக்கு இன்ஜினியர் திட்டுவாருங்க, இன்ஜினியர் படி தான் நான் வீடு கட்டுவேன்னா கட்டிங்க. நான் என்ன பண்ண போகிறேன்? நான் ஒன்றும் பண்ண போகிறதில்ல. இன்ஜினியர் வீடை கட்டி கொடுத்துட்டு போயிடுவார். வாழ்கிறது உங்கள் மனைவியோட நீங்கள் வாழணும், வாழ்க்கையில் உங்கள் குழந்தைகளோட வாழணும், உங்கள் அப்பா அம்மாவோட வாழணும், உங்கள் அண்ணன் தம்பியோட வாழணும், அக்கா தங்கச்சியோட வாழணும். அந்த வாழ்கிற வீடு இருப்பிடம் வாஸ்துப்படி கட்டணும். வாழ்கிற இருப்பிடம் இருக்கே வீடுங்கிறது, அது வாஸ்துப்படி கட்டணும். ஏங்க சார் எனக்கு மட்டும்தான் இது பொருந்துமா சார் அப்படின்னா, யாருக்கா இருந்தால் என்ன, ஹிந்துவாக இருந்தாலும் சரி, முஸ்லீமாக இருந்தாலும் சரி, கிறிஸ்டியனாக இருந்தாலும் எல்லாருக்குமே இதான். அப்போ தென்மேற்கு மூலைக்குள்ள வடமேற்கு தென்மேற்கு நல்லா புரிஞ்சுக்க, தென்மேற்கு ரூமுக்குள்ள வடமேற்கு மூலையை கட் பண்ணி டாய்லெட் போட்டால் அது பெரிய தப்பு. அது எல்லாம் ப்ராப்ளம் தான். அப்போ இதுதான் உண்மை. நிச்சயமாக நீங்கள் மனைவியை வந்து ஹாப்பியாக வச்சுக்க முடியாது. மனைவியோட பிரச்சனையாக இருக்கும், ஏதாவது ப்ராப்ளம் இருக்கும், ஏதோ ஒரு வேறு பொண்ணை லவ் பண்ணுற மாதிரி விஷயத்தை உருவாக்கும். அப்போ நம்ம பார்க்கக்கூடிய ஒவ்வொரு பதிவும் இதுதான். நிச்சயமாக நான் சொல்கிற விஷயம் இதுதான். அப்போ நான் தென்மேற்கு அறை அப்படின்னு இன்னைக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னா, தென்மேற்கு அறைக்கு வெளியில் ஒரு பெரிய கேணி இருக்குது, தென்மேற்கு அறையில் வெளியே செப்டி டேங்க் இருக்குது. இந்த தெற்கு பார்த்த மனையில் தான் மிகப்பெரிய தவறு பண்ணுவாங்க. என்னென்னா, வெளியிலேருந்து வர தண்ணி தொட்டியை அப்படியே தென்மேற்கில் போட்டுருவாங்க.
இது பெரிய தவறு. அப்போ என்ன பண்ணுவாங்க, தெற்கு பார்த்த மனையில் என்ன பண்ணுவாங்க, தெற்கு சைடில் நிறைய ஓப்பன் வச்சு கார் நிப்பாட்டணும், கார் போர்ட்டிக்கோன்னு கட் பண்ணிடுவாங்க. இல்லை மேற்கு பார்த்த மனையில் கார் போர்ட்டிக்கோன்னு கட் பண்ணிடுவாங்க, வாசல்கள் வச்சுருவாங்க. அப்போ தென்மேற்கில் வாசல் வச்சா என்ன நடக்கும்? அப்போ தென்மேற்கு திறப்பு ஒரு மனிதனை தென்மேற்கு அறையில் இப்போ பூஜை ரூம் ஒருத்தவங்க வச்சுருக்காங்க. அது கணவன் மனைவி ஆளக்கூடிய அரசாங்கம் ஆளக்கூடிய பகுதி. அப்போ அந்த ஆளக்கூடிய பகுதியில் போய் ஒரு பூஜை ரூம் வச்சுருந்தாங்க அப்படின்னா என்ன பண்ணும்? மேட்ரு முடிஞ்சு போச்சு. ஒன்றும் வீட்டுக்காரர் வந்து ஃபாரினில் இருப்பார், இல்லை மனைவி வந்து வேறு இடத்துல இருப்பாங்க, இல்லை கணவன் வேறு இடத்துல இருப்பாங்க. ரெண்டு பேரும் பேசிக்க மாட்டாங்க, உடல் உறவுக்கே வேலை கிடையாது. அவ்வளோதான், சாப்டர் க்ளோஸு. அது யார் குடும்ப தலைவன் தலைவி மேட்ரு முடிஞ்சு போச்சு. அப்போ அது வாழ்கிற வாழ்க்கையா? வாழ்கிற நாள் வெறும் எத்தனை நாள் வாழ போகிறீங்க நீங்கள்? என்ன பெரிய இந்த நாளாக வரும் கிடையாது. 7000 நாள் தான் வாழ போகிறீங்க. எத்தனை நாள்? 7000 நாள் தான் உங்கள் வாழ்க்கையே. என்ன சார் இப்படி சொல்றீங்க? நம்ம குழந்தை பருவத்தில் ஒரு 10 வருடம் போயிடும், முதுமை பருவத்தில் ஒரு 10 வருடம் போயிடும். ஒன்றுமே இப்போ வேலையே மேட்ரே கிடையாது நமக்கு. நடுவில் 60 வருஷம் வாழ்கிறோம்னு வச்சுக்க, 20 வருஷம் இதில் போச்சு, இது 10 வருஷம் தூக்கம் போச்சு. புரிஞ்சுக்கிட்டீங்களா? 10 வருஷம் ஆட்டமாக ஆடுவோம். அப்போ மீதி இருக்கிற 20 வருஷம் தான். 20 வருஷம்னா எத்தனை வருஷம்? 10 வருஷத்துக்கு 3605 நாள், 20 வருஷம் 7000 சொச்ச நாள் தான் வாழ போறீங்க. அந்த வாழ்கிற 7000 நாளில் மனைவியை முதல்ல ஹாப்பி வச்சு நீங்கள் முதல்ல சந்தோஷமா இருங்க. அப்போ சந்தோஷமா இருக்கணும்னா என்ன வேணும்? அப்போ தென்மேற்கு அறை எப்படி இருக்கணும்? க்ளீனாக இருக்கணும். அப்போ தென்மேற்கு அறை டிவி பார்த்துட்டு நைட்டு டிவி பார்த்துட்டே தூங்குனீங்கன்னா அந்த எண்ண அலை வரிசை உங்களுக்கு ஓடிக்கிட்டே இருக்கும். பக்கத்தில் இருக்கிற மனைவியை நீங்கள் ஹாப்பி பண்ண மாட்டீங்க. இதுதான் உண்மை. அப்போ தென்மேற்கு அறையில் நம்ம எப்படி தலை வைத்து படுக்கணும்னா, தெற்கு சைடில் தலை வச்சு வடக்கு சைடில் கால் நீட்டலாம், இல்லை மேற்கு சைடில் தலை வைத்து கிழக்கு சைடில் கால் நீட்டலாம், இல்லை கிழக்கு சைடில் தலை வச்சு மேற்கு சைடில் கால் நீட்டலாம். ஆனால் வடக்கு சைடில் தலை வைத்து நிச்சயமாக தெற்கு சைடில் கால் நீட்டக்கூடாது. தலையே வைக்கக்கூடாத பகுதினா வடக்கு சைடில் தலை வைக்கக்கூடாது. உங்கள் ரூமில் இப்போ தென்மேற்கு அறையோட டிப்ஸ் தான் நான் சொல்ல போகிறேன். உங்கள் ரூமில் வந்து விரிப்பெல்லாம் ஒயிட்டாக வச்சுங்க, லைட் கலர் வச்சுங்க. இல்லைன்னா அடுத்தது உங்கள் பெட்ரூமுக்குள்ளே ப்ளூ கலர் வச்சுக்கோங்க, லைட் ப்ளூ யூஸ் பண்ணிக்கங்க. அப்புறம் தென்மேற்கு அறைக்குள்ளே கட் பண்ணி டாய்லெட் பாத்ரூம் அமைக்காதீங்க, அது ஒரு பெரிய தப்பு. தென்மேற்கு அறையிலேருந்து டாய்லெட்டுக்கு போகலாம், ஆனால் தென்மேற்கு அறையை கட் பண்ணாதீங்க. நிச்சயமாக தென்மேற்கு அறையில் தெற்கு சைடில் ஒரு ஜன்னல் வைக்கணும், மேற்கு சைட்லையும் ஜன்னல் வைக்கணும். அந்த ரெண்டு ஜன்னலும் என்ன மாதிரி ஜன்னல் வைக்கிறீங்களோ அதே மாதிரி அளவில் வைங்க, அது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்போ சார் தெற்கு சைடில் வந்து இடம் பெருசாக இருக்குது சார், வளர்த்தியாக இருக்குது சார், மேற்கு சைடில் இடம் கம்மியாக இருக்குது சார் அப்படின்னா மேற்கு சைடில் என்ன ஜன்னல் வைக்கிறீங்களோ அதே ஜன்னலை தெற்கு சைடில் வைங்க. ஏன்னா ஒரு சைடில் அகலமாக பெரிய லெவலில் ஜன்னல், ஒரு சைடில் சின்னதாக வச்சிங்கன்னா அந்த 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 வீட்டில் நான் பார்க்கக்கூடிய விஷயத்தில் இப்போ தெற்கு சைடில் கணவன் இருக்கார், தெற்குனா ஆண் பகுதி, மேற்குனா பெண் பகுதி. பெரிய திறப்புகள் இருக்கும்போது அந்த இடத்துல அந்த உறவுங்கிற விஷயம் சரியாக இல்லை, ஒருத்தவங்க ஒருத்தனை டாமினேட் பண்ணுற மாதிரி இருக்குது. அதனால தான் நான் ஈக்குவலாக ஜன்னல் கூடயும் சரியாக வைங்க, திறப்புகள் இல்லாமல் வைங்க. பால்கனி வச்சுக்கலாம், நல்லா புரிஞ்சுங்க, பால்கனி வச்சுக்கலாம். ஆனால் வீட்டுக்கு போகிற மெயின் டோர் வாசல் தெற்கு தென்மேற்குலேயோ இல்லை தென்மேற்கு மேற்கோ தென்மேற்கு தெற்குலேயோ நிச்சயமாக வைக்கக்கூடாது.
இப்போ நான் சொல்லக்கூடியது பெட்ரூம் டிப்ஸு. நிச்சயமாக உங்கள் வீட்டில் டிவி அந்த இடத்துல கூட தூங்கி எழுந்தோன்னே என் சோம்பலை முறிப்பேன் இப்படி இப்படின்னு. அப்போ கண்ணாடியை பார்த்தீங்கன்னா உங்களுடைய விஷயம். அதனால தான் பெட்ரூமில் கண்ணாடி வேணாம். தூங்கி எழுந்தோன்னே பார்க்குற பார்வை இந்த நம்ம தூங்கி எழுந்தோன்னே நம்ம மூஞ்சியை பார்க்க நமக்கே பிடிக்கல. இப்போ பாருங்க, நான் ஜம்முன்னு பவுடரெல்லாம் போட்டு தலையெல்லாம் சீவி கண்ணாடிலாம் போட்டோன்னே அட்டகாசமாக இருக்கேன், ஷர்ட்லாம் போட்டோன்னே. ஆனால் தூங்கி எழுந்தோன்னே நம்ம உடம்பை பார்க்கல நமக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால தான் அந்த இது மாதிரி வேணாம்னு சொல்லி தான் ட்ரெஸ்ஸிங் டேபிள் நம்ம ரூமுக்குள்ளே பெட்ரூமுக்குள்ளே. ஆனால் ஒரு ரூமுக்குள்ளே ட்ரெஸ்ஸிங் ரூமில் போட்டுக்கலாம், அப்புறம் தனியாக டாய்லெட் பாத்ரூம் வச்சுக்கலாம், அந்த மாதிரி அமைக்கலாம். தூங்கி எழுந்தோடனே தன்னுடைய முகத்தை பார்க்கலாம், நமக்கு நல்லா இருக்கு. தன்னுடைய மனைவியோட மகாலட்சுமியை பாருங்கள், அவங்க முகத்தை பாருங்கள், ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும். நான் சொல்லக்கூடிய பதிவு சின்ன சின்ன பதிவு தான். அப்போ தலைக்கு பக்கத்தில் செல்ஃபோன் வச்சுக்கிட்டு பார்த்தீங்கன்னா தலையில் மூளை காலி, மண்டை காலி ஆயிடும், நரம்பே காலி பண்ணிடும். அப்போ செல்ஃபோனை தனியாக வச்சுட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி அரை மணி நேரம் செல்ஃபோன் பார்க்காதீங்க. படுத்து தூங்கி எழுச்சோன்னா அரை மணி நேரம் கழித்து செல்ஃபோன் பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றம் கிடைக்கும். இன்றைக்கி நான் சொல்ல பதிவு தென்மேற்கு அறைக்குள்ளே அற்புதமான டிப்ஸ் வச்சுருக்கேன். தென்மேற்கு மூலையில் நிச்சயமாக பூஜை அறை அமைச்சா அது தவறு. தென்மேற்கு மூலையில் திறப்புகள் வச்சா தவறு. தென்மேற்கு மூலையில் செப்டிக் டேங்க் போடுறேன், கேணி வைக்கிறேன், போர் போடுறேன், தென்மேற்கு மூலையில் வீட்டில் போடுறீங்க அப்படின்னா எல்லாம் தவறு, டோட்டலாக தவறு. வாழ்க்கை தொலைச்சிருவீங்க. வாழ்க்கையில் வாழணும், ஜெயிக்கணும் அப்படின்னா தென்மேற்கு தான் மிகப்பெரிய விஷயம். மனிதனுக்கு ரெண்டு தான், ஒன்று உணவு, இன்னொன்று உடல் உறவு. ரெண்டும் சரியாக இருந்தால் தான் மன அமைதி கிடைக்கும், நிம்மதி கிடைக்கும், நிறைவு மகிழ்ச்சி இருக்கும்பொழுது வாழ்க்கை அற்புதமாக இருக்கும். நிம்மதியான தூக்கம் இருக்கும்பொழுது நம்ம வாழ்க்கை ரொம்ப அற்புதமாக இருக்கும். நான் சொல்லக்கூடிய பதிவு இப்போ ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலில் இருக்கிற மாதிரி உங்கள் பெட்ரூம் இருக்கும்பொழுது உங்கள் வாழ்க்கை அற்புதமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும். இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரமதற்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து கொள்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம்.